நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன்.
நம்ம வீட்டுக்கு யாரோ புதுசாக வந்திருக்காவ பாருங்க.
அடியை, என்னட்டி சொல்லுதா?
யாருங்க நீங்க? என்ன வேணும்?
அடியை, உனக்கு கொண்டு வருவேன் பாத்துக்க. நான் உன் புருஷன்டி.
அப்படியா?
அப்படியாவா? அடியை, கோவத்தை கலப்பிடாதான் சொல்லிட்டேன். ஷப்பா, கண்ணை கட்டுதே, டயர்டா இருக்கும்னு வந்தோம். இப்படி பண்ணுதாளே. நீங்க வாயேன்.
முடியாது.
கோவத்தை கலப்பிடாதடி. நானே 2 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கேன் பாத்துக்க. யாட்டி இப்படி பண்ணுத?
தெரியுதுல, 2 நாள் கழிச்சு வந்திருக்கிய. உங்களை நம்பி ஒரு பொண்ணு இருக்காளே, அவ என்ன பண்ணுதாளோ ஏது பண்ணுதாளோ எதுவும் இல்லை. பயப்புள்ள வசமாக சிக்கிக்கிட்டான் போலக்கே.
ஆமாத்தே, மாமா படுத பாட்டை பாத்தியலா?
இப்படி ஒருத்தி இருந்தாதான் டி இவனுங்களெல்லாம் அடக்க முடியும். கேட்டியா? உங்கள் அண்ணனை பாத்தியலா? நமக்கு அப்புறந்தே அதையும் லவ் பண்ண ஆரம்பிச்சாவ. விட்டா கல்யாணத்தை முடிச்சு பிள்ளைய பெற்று கொடுத்துருவாவ போலயே. அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு.
அத்தே, அவ மாமாவத்தையும் சொல்லுதா.
ஆமாட்டி, ஏன் அந்த புள்ள பூச்சி அந்த சிவா பையில பாத்தியலா?
அடியை மலை குரங்க, இப்ப எதுக்கு டீ எங்களை இழுக்கிறவ?
கொசுறு பிடிச்சவன் என்னம்மா சேட்டை பண்ணுதான் தெரியுமா?
என்னட்டி சொல்லுத? பயப்புல நம்ம கூட தானே இருந்தான்.
ஆமாம், நீங்கள் தான் பாத்திய. அவன் எந்த நேரமும் இங்கே தானே இருக்கான்.
பாருங்க மாமியாரே, எப்படி போட்டு விடுறான்னு. வாடி வா, உனக்கு இருக்குது இன்னைக்கு.
அடே சிவா, என் கூட தானடா இருந்த? அவன் மட்டும் எப்படி வந்திருப்பான்? சாரி டி, ஏன் இப்படி கத்துத? அம்மா வந்துட போறாவ.
அவியல முத சொல்லணும். ரவுடி பயலுகளை பெற்று வச்சுக்கிட்டு என்னம்மா பேசுறவ?
அடி பாதகத்தி, எப்படி சொல்லுதான் பாத்தியா? அதானே.
ரவுடி பயலுகளா? அடியை, கோவத்தை கலப்பிடாத சொல்லிட்டேன்.
கொஞ்சம் கூட என் நினப்பு வரலையில உங்களுக்கு. என்ன
அடியே, இதுக்கு மேலே நம்ம நிற்கக்கூடாது பாத்தியா? இருங்கத்தே.
அடியே, உன்னை ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. வாடி மொத. ஆ போங்க. கொஞ்சம் கூட என் நினப்பு இல்லை பாத்தியலா?
அப்படியெல்லாம் இல்லை டி. நான் வேலை பார்த்தாலும் உன்னை மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா?
போய் சொல்லாது என்ன.
அடியே, ஆ இதை வந்துட்டேன் மாமியாரே. இவியலுக்கு வேற வேலையே இல்லை.
அடியே கள்ளி, உன் நினப்பு இல்லாமையே நான் உன்னை பார்க்கறதுக்கு வந்தேன். எம்புட்டு வேலையை போட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
சும்மா சொல்லாது என்ன. என்னை கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருங்க.
அப்படி சொல்லாத டி, என்னால் தாங்கிக்கிட முடியாது டி. என் செல்லம் இல்லை.
இல்லை.
என் கள்ளி.
ஆ அப்படின்னா தட்டை சீடை முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியல்ல?
பாதகத்தி, வாங்கிட்டு வந்திருக்கேன் டி. ரூம்ல இருக்குது. உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன் பார்த்துக்க.
ஆ அப்பனா சரி.
இன்னைக்கு ஃபுல்லா நான் உன் கூட தான் இருக்க போறேன், கேட்டியா?
நிஜமாவா?
ஆமா.
கிட்ட கிட்ட வாடி ஒரு முத்தம் ஒன்னு தாடி. வச்சேனே வச்சேனே ஆசை வச்சேனே.
ரோசா பூ சின்ன ரோசா பூ உன் பேரை சொல்லும் ரோசா பூ. யாருடா இது? நடு வீட்டுக்குள்ள நின்று ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காவ? ஆத்தி நெட்ட மரம். ஹலோ.
எவா அவ?
கொசுரை பத்தியா?
அச்சோ விடுங்க.
இவாளா?
ஐயோ விடுங்க.
பேசாம நில்லுன்னு சொன்னேன்.
இது ஒன்றும் உங்கள் பெட்ரூம் இல்லை, கேட்டீங்களா?
தெரியும். உன்னை யாரு பார்க்க சொன்னது?
எங்க வேணாங்க.
இல்ல கேக்கேன். என் வீட்டுக்குள்ள என் முத்தத்துல நின்னுக்கிட்டு என் பொண்டாட்டிய கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கேன். நீ யாரு டீ?
விமல்.
உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
எங்க வேணாங்க. அவன் மொத மாதிரியெல்லாம் இல்லை கேட்டீங்களா?
ஓஹோ.
ராணி டென்ஷன் எடுக்காத, நம்ம போட்ட பிளானெல்லாம் சொதப்பிக்கிடும். என்ன கொழுந்தனாரே?
பல்ல உடச்சிருவேன் பாத்துக்க.
முட்டியே இவனை பற்றி தெரியாமல் வாய் கொடுக்காளே. வசமா இன்னைக்கு நல்லா வாங்கி கட்டிட்டு போக போறான்னு நினைக்கேன்.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, எனக்கு கோவமே வராது கேட்டியா?
அதானே, நீ மனுஷியா இருந்தா தானே உனக்கு கோவம் வரும். நீ தான் போன பேயாச்சே, பிசாசு பிசாசு.
விமல் வேணாம் சொல்லிட்டேன்.
ஏங்க ஏன் இப்படி பேசுதிய?
அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படுதவளாச்சே, அவ வாழ்க்கையை தட்டி பறிக்க வந்தவ. உனக்கெல்லாம் மானம் ரோசம் சூடு சொரணை ஏதாவது இருக்குதா? இல்ல தெரியாமத்தையும் கேட்கேன். அடுத்தவ புருஷன் மேல ஆசைப்படுதா? ஏன் இந்த ஊர் உலகத்துல எவனும் கிடைக்கலையோ?
விமல் வேணாம், இதுக்கு மேலே மரியாதை இல்லை சொல்லிட்டேன். இனி ஒரு வார்த்தை பேசினா கூட சும்மா இருக்க மாட்டேன்.
எங்க வேணாங்க, வாய்க்கு வந்தபடி பேசாதிய.
ச்சே இருடா, கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்குது. ஒவ்வொருத்தனையும் அடிச்சு வீட்டை விட்டு துரத்தலை என் பேர் ராணியே இல்லடா.
உன் மூஞ்சில முழிச்சா கூட போவண்டி. சீ பே அந்த பக்கம். நான் மாடியில நிக்கேன், வா.
ஆ ஆ சரி சரி. ராணி, அது வந்து அவியலுக்கு உன்னை பற்றி தெரியாதுல, அதான் வாய்க்கு வந்தபடி பேசிட்டவ. நீ எதுவும் மனசில் வச்சுக்கிடாத சரியா?
இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல.
கஷ்டமாக இருக்குதோ?
அதான் இல்லைன்னு சொன்னேன்ல.
அவிய பேசுனதை மனசில் வச்சுக்கிறாத. ரொம்ப நல்லவியே தான். ஆனால் என்னமோ தெரியல, உன்னை பார்த்தா மட்டும் கோவப்படுதாவ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தனியாக இருக்கணும்.
ஆ சரி சரி, நீ கோவப்படாத சரியா? அவியக்கிட்ட நான் பேசிக்கிடுதேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
இல்லை அது வந்து
அதான் வேணான்னு சொல்லுதேல, பேசாமல் போயிருங்க, கோவத்தை கிளப்பிடாதைய சொல்லிட்டேன்.
டேய், என்னவ தரக்குறவா பேசிட்டு போற? உனக்கு இருக்குதுடா அன்னைக்கு. கூடி சீக்கிரத்தில் இந்த ராணி யாருன்றதை நீ பாப்ப. உன்னை விடவே மாட்டேன். ஆ.
என்னடா செல்வா, ஏதோ டெண்டர் கைவிட்டு போச்சுதுன்னு கேள்விப்பட்டேன். ஷோப்பா, உனக்கு இப்ப என்னடா வேணும்? என்னப்பா போசுக்குன்னு இப்படி கேட்டுக்கிட்ட? வயசுக்கு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேணாம்? அட்லீஸ்ட் ஒரு டீ, காஃபி, ஜூஸ். பேசாம போயிட்டு சொல்லிட்டேன். கோவத்தை கலப்பக்கூடாது. அட என்னப்பா, அது ஒன்றும் இல்லப்பா. முதல் தடவையா தோத்து போயிட்டோமேனு கோவம், வெறி. ஆமாடா, இந்த செல்வாவை பத்தி உனக்கு தெரியாது. என்கிட்ட வச்சுக்கிறாதையே சொல்லிட்டேன். தொலைச்சு கட்டிடுவேன். உன்ன மாதிரி குறுக்கு புத்தியில போகணுன்ற அவசியம் எனக்கு இல்லடா. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுட்டே ஆகணும். ஏண்டா இந்த செல்வா கிட்ட வச்சுக்கிட்டோம்னு நீ கூடிய சீக்கிரத்துல நினைப்ப. இனிமே இது எங்க டைம். ஒவ்வொன்னுலயும் நீ தோத்து போய் நிப்ப. பார்த்துக்கிட்டே இருடா. இந்த ஊரை விட்டு உன்னை அடிச்சு விரட்டல, அப்புறம் இருக்குது உனக்கு. அதையும் பார்த்துடலாம். மாணிக்கம் எங்க போய் தொலைஞ்சான்? மாணிக்கம், என்ன என்ன செல்வா, கண்டவனெல்லாம் ஏன் உள்ள விழுத? இவனுங்க வந்ததை நான் பார்க்கலையே. பிறகு எப்படி வந்தானுங்க? ஃபர்ஸ்ட் இவனுங்களை அடிச்சு துரத்து. வேணாம் செல்வா. ஏங்க வெளியே போங்க. நீ எதுக்கு இப்ப இங்க வந்தியா? உங்களை யார் முதல்ல உள்ள விட்டா? எடுபடி எல்லாம் பேசக்கூடாது, சரியா? டேய், யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுவ? மரியாதையா வெளியே போயிட்டு சொல்லிட்டேன். கண்டம் துண்டமாக்கிடுவேன். அப்பா நீங்க வாங்க போலாம். நம்ம பாத்துக்கிடுவேண்டா. என்னவா அசிங்கப்படுத்துத? ஒவ்வொரு நாளும் என்னை ஏன்டா பகச்சுக்கிட்டோன்னு நினைச்சு நினைச்சு உன்னை அல்ல வைக்கல. பார்த்துக்கிட்டே இரு. ஆ, அப்புறம் என் பொண்டாட்டி, அதான் உன் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லுவிய, எப்படி இருக்கா? டேய் உன்ன செல்வா வேணாம், கத்தாதடா. என்னைக்கா இருந்தாலும் நான் தானே கட்டிக்க போறேன். பிடிச்சு மூஞ்சியெல்லாம் பேத்துருவேன் பாத்துக்க. என் தங்கத்தை பத்திரமா பாத்துக்கோங்க. உடச்சி நாயே. ஆ, அவளை கேட்டேன்னு சொல்லு. என்ன வரட்டுமா? செல்வா, நீ டென்ஷன் எடுக்காத, சரியா? பாத்துக்கலாம். இப்படி பேசிட்டு போறான் பாத்தியா? அவ என் பொண்ணு. விடு செல்வா, அவனுங்களை பத்தி நமக்கு என்ன தெரியாதா? திருப்ப திருப்ப சொல்லுதேன், அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கிறது தான் நல்லது. பாத்துக்கலாம். இன்னும் எம்புட்டு நாளைக்கு ஆடுவானுங்கன்னு. எப்படி போனாலும் ஒரு நாள் கீழே விழுந்துதான் ஆகணும். அந்த பேப்பரை மாத்தி வச்சது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா? எங்க ஆம்பளைன்னு சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்குது. இத்தனை பேர் வீட்டுக்குள்ள இருந்தோம், எப்படி அந்த ஒரு பேப்பர் மட்டும் மாறுச்சுது? அதத்தை என்னால கண்டுபிடிக்கவே முடியல. கண்டுபிடிக்க ஒருவேளை இது அந்த ராணி பொண்ணு பார்த்த வேலையா இருக்குமோ? அதே சந்தேகம் தான் எனக்கும் இருக்குது. ஆனா எப்படி அணுகிட்ட கொடுத்த ஃபைல் எப்படி ராணிக்கு தெரியும்? அணுவும் பண்ணல. நம்ம வீட்டுல அந்த மாதிரி யாரும் துரோகம் பண்ண மாட்டாவ. வேற எப்படி?
கண்டிப்பா சொல்லுவேன். இது அந்த ராணி பொண்ணோட வேலையாத்தே இருக்கும். பாப்போம். அதான் ராம் இருக்கான்ல, அவன் பாத்துக்கிடுவான். பார்த்து செல்வா, ராமுக்கும் சுக்கிக்கும் பிரச்சனை ஆயிடாம. அவ என் வீட்டு மருமக, எப்போ அந்த மாதிரி நடக்காது. சரி செல்வா, பாத்துக்க. எது பெரிய பிரச்சனை ஆயிடாம நான் பாத்துக்கிறேன். ஆமா, நீ சைட்டுக்கு போல? அங்கதான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. நீ கூப்பிட்ட உடனே இங்க வந்துட்டேன். சரி சரி, நானும் வாரேன். ஆ சரி.